Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த மாதிரியான கலெக்ஷன் பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஆன்டிக் கலெக்ஷன் தான். இப்போ நம்ம சாதாரணமாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கடையில் போய் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அறநூறுபா எழுநூறுபா வரக்கூடிய செட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு உங்களுக்கு இன்றைக்கி டூ ஃபிஃப்டிக்கு தான் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். வித் இயரிங்ஸோடு இருக்கும், இயரிங்ஸ் இல்லாமல் இருக்கும். ஆனால் குறைஞ்சபட்சம் நீங்கள் வெளியில் த சிக்ஸ் ஹண்ட்ரடை குறைஞ்சி வாங்கவே முடியாது. அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அதேமாதிரி யூனிக்காகவும் இருக்கும். ஸோ எல்லாமே ஆன்டிக். இதெல்லாம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லாமே லிமிட்டட் சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ ஸ்டாக் கிளியரன்ஸ்க்காக தான் இது போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி ஒன் டே ஆஃபர் தான் வரும். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் அந்த மாதிரி வரும். நல்லா பீட்ஸ்லாம் வச்சு அந்த ஒரு ஃபைவ் லேயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மாதிரி செயின் வந்துடுது உங்களுக்கு, பேக் செயின் கூட. நல்லா பென்டென்ட் வந்துட்டு நல்லா பிக் சைஸாக இருக்கும். அதுக்கு மேட்சாக பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஜிம்காஸ் கூட கொடுத்துட்றாங்க. அதுக்கு மேட்சாக ஒரு ஜிம்காஸ் வந்துடுது. ஜஸ்ட் பார்த்திங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும்தான். இது எல்லாமே ஒன் டே ஆஃபர் தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு நெக்லஸ் பேட்டர்ன் தான். உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா லக்ஷ்மி வச்சு கீழே ஒரு பீட்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல பேர்லில் நல்லா மேங்கோ லீஃபில் இதில் ரொம்பவே அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. பிங்க் ஸ்டோன் வச்சு செம்ம குவாலிட்டியாக இருக்குது. சேம் இது மாதிரி உங்களுக்கு ரோப் வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்குது. டிசைன்ஸ் வந்து பார்க்க ரொம்பவே யூனிக்காக இருக்குது. ஜஸ்ட் எல்லாமே டூ ஃபிஃப்டி மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒன் டே ஆஃப்ன்றதுனால எல்லாமே டூ ஃபிஃப்டி தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி உள்ளது தான். அப்படியே நம்ம ஆஃப் ரேட் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதுவுமே ரொம்பவே அழகான ஒரு இது. நல்லா பிங்க்கு க்ரீனில் அந்த பேர்ல் வச்சுருக்காங்க. நல்ல ஃப்ளவர் பேட்டர்னில் ரொம்பவே அழகாக இருக்குது. சேம் இதெல்லாம் நெக்லஸ் மட்டும்தான், செம்ம க்யூட்டாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நல்லா உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லாவே இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி உள்ள ப்ரைஸ் தான். உங்களுக்கு ஜஸ்ட் உங்களுக்கு டூ ஃபிஃப்டிக்கு மட்டும் தான் கொடுக்குறேன். இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. நெக்ஸ்ட் அதே மாதிரி தான் இதுவுமே பார்த்திங்கன்னா சேம். இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக லக்ஷ்மி பண்ணிட்டு பாருங்கள். எல்லாத்துலேயுமே அழகழகாக லக்ஷ்மி வச்சுருக்காங்க. அதில் நல்லா பிங்க் அண்ட் க்ரீனில் ரொம்பவே கிளாஸியாக இருக்க ப்ராடக்ட்டு. இதெல்லாமே நெக்லஸ் மட்டும்தான், செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். சேம் இது எல்லாமே சிங்கிள் பீசஸ் தான். இது எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ளது தான். ஜஸ்ட்டு நம்ம உங்களுக்கு பாதி விலையை விட கம்மியாக தான் கொடுக்குறோம். ஜஸ்ட் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான் எல்லாமே கொடுத்துருக்கோம். எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன் பாருங்கள். இது அதை விட இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்குது. சேம் எல்லாமே உங்களுக்கு அது மாதிரி ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்துருக்கோம். இதெல்லாம் அறநூறுபா எழுநூறுபா அந்த மாதிரி உள்ளது தான். உங்களுக்கு இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குவாலிட்டியாக பாருங்கள், ஃபினிஷிங்கில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குது. இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் வெளியில் எங்கேயுமே வாங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மள்ட்டே பார்த்திங்கன்னா வாங்கின ப்ரைஸை விட இல்லை, உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் விட கிளியரன்ஸ்க்காக இவ்வளோ அஃபோர்டபுளாக கம்மியாக கொடுக்க முடியுது. இல்லைன்னா இதோட ப்ரைஸ்லாம் கண்டிப்பாக சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் எல்லாமே. நெக்ஸ்ட் இந்த காசு மாலை இதுலேயே ஆன்டிக்கில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இதில் நல்லா ஒரு ட்ரிபிள் லேயர் கொடுத்துருக்காங்க. நல்லா காயின்லலாம் நல்லா நீட்டு நீட்டமாக அந்த ஓவல் ஷேப்பில் அது ரொம்ப அழகாக இருக்குது. ஓவல் ஷேப்பில் எல்லாத்தையுமே லக்ஷ்மி தாயார் இருக்க மாதிரி நல்லா லோட்டஸில் உட்காந்துருக்க மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சேம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகழகான கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு டிசைனாக இருக்கட்டும், அதோட ஃபினிஷிங்காக இருக்கட்டும், பீகாக் தான் ரொம்ப அழகழகாக இருக்குது. அதுலேயும் நல்லா இந்த பேர்ல் வச்சுருக்கறனால இன்னும் அது ரொம்ப ஹைலைட் பண்ணி கொடுக்குது. ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லாத்துலேயுமே ரோப் தான் வரும். உங்களுக்கு பேக் செயின் வராது, ரோப் தான் வரும். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த லக்ஷ்மி வச்சு நல்லா ம க்ரீனு பிங்க்கில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதோட ஃபுல் வியூஸ் காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு ஃபோர் லேயர்ஸ் வச்சுருக்காங்க. நல்லா பீட்ஸ் கருகமணி வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா மிடில் ஆரம். மிடில் ஆரம் மீன்ஸ் உங்களுக்கு தெரியும் இல்லையா, twenty four inches twenty four inches அந்த மாதிரி வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் எந்த லென்த் வருமோ செஸ்ட் வரைக்கும் வரும் இல்லையா, சேம் அது வரும். அதுக்கு மேட்சாக பாருங்கள் உங்களுக்கு இயரிங்ஸ் கூட வந்துடும் அழகாக. ஜிம்காஸ்லாம் பாருங்கள் செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் ஜிம்கா மட்டுமே வாங்கினாலே வெளியில் டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் வாங்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் உள்ளது. அப்படியே நம்ம ஹாஃப் ரேட் தான் கொடுத்துருக்கோம். இதெல்லாமே சிங்கிள் பீசஸ் தான் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த சோக்கர் செட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழகாக இருக்குது. நல்லா ஃபுல் ரூபி ஃப்ள உங்களுக்கு நல்ல எம்ராய்டு க்ரீனில் நல்லா கீழே வந்து நல்லா அந்த முத்துலாம் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா இந்த ஒரே ஒரு சோக்கர் செட்டு போட்டாலே போதும், அவ்வளோ கிளாஸியாக இருக்கும் ப்ராடக்ட்டு. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால தான் இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறோம். இதெல்லாமே செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் உள்ளது. நம்ம அப்படியே ஹாஃப் ரேட் கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல க்ரீன் பிங்க்கில் நல்லா பேர்ல் வச்சு இதெல்லாம் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். செம சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இதெல்லாம் ரேர் கலெக்ஷன் உங்களுக்கு கிடைக்கிறது. அதுலேயும் இவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸ் கிடைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி உள்ளது தான். அப்படியே நம்ம ஹாஃப் ரேட்டு கொடுத்துருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த செட்லாம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். அப்படியே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா ஸ்டோன் வச்சு எல்லாமே இந்த மாதிரி பா அந்த முத்து இருக்கிறதுக்கு அதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி உள்ளது தான். நம்ம ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எயிட் ஹண்ட்ரட் ப்ளஸில் உள்ளது எல்லாமே உங்களுக்கு அப்படியே ஹாஃப் ரேட் இல்லை, ஹாஃப் ரேட்லேயும் பாதி தான் உங்களுக்கு வரும். அவ்வளோ ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான், ஒன் டே ஆஃபரில் தான் வரும். நெக்ஸ்ட்டு இந்த இதுவும் பாருங்கள், ரொம்பவே அழகான ஒரு நல்ல லக்ஷ்மி தாயார் அப்படி நல்ல ஒரு இதில் அலங்காரத்தில் உட்காந்துருக்க மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது. லோட்டஸ்லாம் அப்படியே எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது. ப்ராடக்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த செயின் டைப்பில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா மிடில் ஆரம் தான். மிடில் ஆரம் மீன்ஸ் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் இந்த செஸ்ட் வரைக்கும் வரும். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான். இதுவுமே பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி இந்த மாதிரி உள்ளது தான். அதோட அந்த ரேஞ்சில் உள்ளது தான். உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸில் தான் உங்களுக்கு ஃபிஃப்டியில் ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வருது. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா அதை வாங்கலாமா இதை வாங்கலாமான்ற அளவுக்கு அவ்வளோ யூனிக்காகவே ரொம்ப அழகழகாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. சேம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ரோப் தான் வரும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். எல்லாமே ஆன்டிக் ஜுவல்லரி ரொம்பவே அழகழகாக இருக்கும். ஸோ இது எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த நெக்ஸ்ட் செட் கலெக்ஷன்லாம் பாருங்கள் எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. அதோட ஃபினிஷிங் குவாலிட்டிலாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா பிங்க்கு க்ரீனில் இது எல்லாமே கெம்பு ஸ்டோன் வச்சது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி உள்ளது தான். ரொம்பவே சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ லேயரில் ஒரு சோக்கர் செட்டு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி அஃபோர்டபுள் ப்ரைஸில் நம்ம நிறைய வாங்கி வச்சுட்டோம்னா எந்த ஃபங்க்ஷனுக்குனாலும் போடும்போது நல்லா அழகழகாக ஒன்று ஒன்றா போட்டு போகலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். இது நெக்லஸ்ஸு, அதுக்கு மேட்சாக இயரிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா குட்டி குட்டி மாங்காய் வச்சு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு இந்த மாங்காய் நெக்லஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ ப்ராடாக சூப்பராக இருக்குது. அப்படியே கழுத்தில் போட்டிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நல்லா அந்த பெரிய பெரிய ஸ்டோன் வச்சு மாங்காய் பேட்டர்னுக்கு அதுக்கும் ரொம்பவே அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பராக இருக்குது அந்த கலெக்ஷன்லாம். உங்களுக்கு இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் இதெல்லாம் நீங்கள் வெளியில் வாங்கவே முடியாது. கண்டிப்பாக இதெல்லாம் எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி உள்ள அந்த ப்ரைஸ் தான். இந்த நெக்ஸ்ட் செட் கலெக்ஷன்லாம் பாருங்கள் வித் இயரிங்ஸோடய எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இதெல்லாம் வந்து செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி உள்ளது தான். நம்ம ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் இன்றைக்கி வந்து கிளியரன்ஸ்க்காக போட்டுட்ருக்கோம். ஏற்கனவே நம்ம கிளியரன்ஸ் சேல் போட்டிருந்தோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணுங்க, நான் கொஞ்சம் கிளியரன்ஸ் சேல் போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. சேம் அதுக்காக தான் மறுபடியும் இந்த மாதிரி கிளியரன்ஸ் சேல் போட்டிருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்கும். எல்லாம் காமிச்சிருக்கிறது எல்லாமே சிங்கிள் பீஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் இந்த இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு மாங்காய் நெக்லஸில் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நல்லா த்ரீ லேயர்ஸ் வச்சு அதில் ஒரு ஸ்டோன் வந்து வச்சுருக்காங்க. ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி அந்த மாதிரி சேல் பண்ணிட்டு இருந்தது. ஜஸ்ட் உங்களுக்கு இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் ரொம்பவே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லை செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். நெக்ஸ்ட் இது பார்த்திங்கன்னா இயரிங்ஸு. இது பார்த்திங்கன்னா நெக் செட்டு. நெக் செட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேயர்ஸில் வந்துடும்.
So இது மாதிரி அழகாக இந்த இடத்துல இது இப்படி வந்து கொஞ்சம் இது வந்துடுது. ரொம்பவே அழகாக இருக்குது. நல்லா த்ரீ லேயர்ஸில் பிக் ஸ்டோன் வச்சு ரொம்ப அழகழகாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே லிமிடெட் ஸ்டாக் கிடையாது, சிங்கிள் பீஸ் மட்டும்தான் உங்களுக்கு. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், இது எல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும்தான். ஸோ ஃபுல் வியூஸே எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சிட்றேன். இவ்வளோ தான் ஃபுல் வியூஸே, ஓகேங்களா? இதெல்லாம் நெக் செட் மட்டும்தான், ரொம்பவே அழகாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம க்யூட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே கழுத்தில் போடுங்க, அப்படியே கழுத்து நிறைஞ்சிருக்கும். இதுக்கு ரோப்லாம் உங்களுக்கு கொடுத்துருவோம், ரோப்போடு தான் சேர்த்து கொடுப்போம். ரொம்பவே அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி ஒன்லி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில், செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் கொடுத்துருக்கேன். இதுவுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான த்ரீ லேயர் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு இது வரைக்கும் பார்த்திங்கன்னா டபுள் லேயர் வந்துடும். இது ஒரு லைன் பார்த்திங்கன்னா அப்படியே த்ரீ லேயரில் வந்து இந்த சைடில் மட்டும் இந்த இது வருது இல்லையா, த்ரீ லேயர்ஸ் செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி அப்படியே பாதி விலையாக தான் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் அதே மாதிரி ஆன்டிக்லேயே ரொம்ப சிம்பிளாக ஸ்டோன் வச்சு ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீசஸ் மட்டும்தான். ஃபர்ஸ்ட்டாக புக் பண்ணுறவங்க மட்டும்தான் கிடைக்கும். இதில் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் அபோவ் நீங்கள் புக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரிலாம் புக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம கிஃப்ட்டோடையும் பேக் பண்ணுவோம். நெக்ஸ்ட் இதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா அந்த பிங்க் அண்ட் க்ரீனுக்கு ஹைலைட்டுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நெக் செட்டு ப்ளஸ் இயரிங்ஸு ரெண்டுமே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் வேறு லெவல் கலெக்ஷன் தான் சொல்லணும். ஸோ பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே சிங்கிள் பீசஸ் மட்டும்தான். இதெல்லாமே பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் அந்த மாதிரி உள்ளது தான். ஏன்னா இந்த மாதிரி கெம்பு ஸ்டோன் உள்ளதெல்லாம் பார்த்திங்கன்னா ப்ரைஸ் எப்போவுமே ஜாஸ்தியாக வரும். அது எல்லாமே இந்த ஆன்டிக் ஜுவல்லரி இந்த மாதிரினாலே உங்களுக்கு ப்ரைஸ் ஜாஸ்தியாக தான் இருக்கும். நம்ம நீங்கள் வெளியில் வாங்கினவங்களுக்கு தெரியும் இதோட ப்ரைஸ் எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு. நம்ம இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு இந்த செட் கலெக்ஷன்லாம் பாருங்கள். இதெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா ஸ்கொயர் பேட்டர்னில் ரொம்ப அழகழகாக இயரிங்ஸ், அதுக்கு மேட்சாக அந்த நெக் செட்டு கீழே அந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்க்கவே நல்லாயிருக்கு. ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.